அனைவருக்கும் வணக்கம். எந்த உதடுகள் உன்னை அவமானப்படுத்தியதோ அதே உதடுகளால் பாராட்டை பெறுவதுதான் வெற்றி என்று கூறி இன்றைய வகுப்பில் நாம் பார்க்க இருக்கின்ற ஒரு மைனர் ஆக்ட் என்னவென்றால் the Prohibition of Child Marriage Act two thousand six, குழந்தை திருமண தடை சட்டம் ரெண்டாயிரத்தி ஆறு. ரெண்டாயிரத்தி ஆறு ஏன் அப்படின்னு வச்சுக்கலாம், ஆறு சிக்ஸ் இருக்குதுல்ல, ஆறு அந்த தாலி கயிறு குழந்தை ஆறு குழந்தை திருமணம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். சரி, இதில் நம்ம செக்ஷன் சிக்ஸை பார்க்க போகிறோம். டோட்டல் செக்ஷன் எத்தனை இயர் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஒன் தான். Two plus one three A B C child ஞாபகம் வச்சுங்க. சைல்டு, ஓ சைல்டுக்கு டுவெண்ட்டி ஒன் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. இப்போ சிக்ஸ் என்ன சொல்லுது? Legitimacy of children born child marriage, குழந்தை திருமணத்தின் மூலம் பிறந்த குழந்தையினுடைய சட்டப்பூர்வமான அந்த தன்மை என்ன என்பதை பற்றி பார்க்க போகிறோம். சரி, என்ன சொல்லுது? Notwithstanding that a child marriage has been annulled by a decree of nullity under section three, every child begotten or conceived of such marriage before the decree is made, whether born before or after the commencement of this act, shall be deemed to be a legitimate child for all purposes. வழக்கம் போல் நம்ம இதை ஒரு பட விளக்கத்தோட பார்த்தா நம்ம ஈஸியாக புரியும். இப்போ இந்த ரெண்டு பேரும், அதாவது ஆஸ் பர் சைல்டு மேரேஜ் ஆக்டின் படி என்னது, இந்த குழ இந்த பெண் குழந்தைக்கு பதினெட்டு வயசு பூர்த்தியாகவில்லை, not completed eighteen years. இல்லை இவருக்கு not completed twenty one years, இருபத்தி ஒரு வயது பூர்த்தியாகாது இருக்கின்ற போது, எய்தர் ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தருக்கு அந்த வயது குறைபாடு இருக்கின்ற போது திருமணம் நடைபெற்று இருக்கின்றது. பிறகு என்ன பண்ணுறாங்க இவங்க, இவங்களுடைய ஆப்ஷனில் நம்ம பார்த்த இருக்கிற செக்ஷன் த்ரீல மாதிரி அவங்களோட விருப்பத்தின் பேரில் எங்களுக்கு குழந்தை திருமணமாகி விட்டது என்று இந்த பெண்ணோ இல்லை இந்த பையனோ என்ன பண்ணுறாங்க, செக்ஷன் த்ரீயின் படி மாவட்ட நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்கிறார்கள். எங்களுடைய திருமணத்தை வாய்டு என்று செல்லா நிலையாக அறிவிக்க வேண்டும் என்று மனு தாக்கல் செய்து, அவ்வாறு இந்த திருமணமானது மனு டிகிரி ஆஃப் நல்லிட்டி வழங்கிட்டாங்க, தீர்ப்பாணை வழங்கிட்டாங்க. உங்கள் திருமணமானது செல்லாது என்று அறிவித்திருந்தாலும் கூட அதை எதையும் கருத்தில் எடுத்துக்கொள்ளாதீர்கள், not with standing, எதெல்லாம் எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க. அவ்வாறு இந்த டிகிரி வந்து வழங்கல, அது வழங்குவதற்கு முன்னாலேயே, இந்த தீர்மானம் வழங்குவதற்கு முன்னாலேயே இவங்க இருவருக்கும் இந்த குழந்தை திருமணத்தின் மூலமாக இந்த குழந்தை பிறந்திருக்கிறது, பி காட்டன் ஒரு குழந்தை பிறந்திருக்கிறது, அல்லது கன்சீவ்டு ஒரு குழந்தை உருவாகி இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இந்த குழந்தையானது இந்த பிறந்திருக்கிறது அல்லது உருவாகி இருப்பதானது இந்த சட்டம் வருவதற்கு முன்னரோ அல்லது பிறகோ, இந்த சட்டம் எப்போ நடைமுறைக்கு வந்தது பார்த்தீங்கன்னா eleven one two thousand seven. அப்போ இந்த லெவன் ஒன் டூ தௌசண்ட் செவனுக்கு முன்னாடியோ அல்லது பின்னாடியோ இந்த குழந்தை பிறந்திருந்தாலோ அல்லது இந்த குழந்தை உருவாகி இருந்தாலோ இந்த குழந்தையை இந்த குழந்தையை இந்த குழந்தையை எவ்வாறாக கருத்தில் எடுத்துக்கொள்ளுதல் வேண்டும் என்று சொன்னால், எல்லா ஆல் the purpose, எல்லா நோக்கங்களுக்காகவும் இந்த பிறந்த குழந்தையோ அல்லது கருவுற்றுகிற குழந்தையோ என்னவாக சட்டப்படியான குழந்தையாக கருத்தில் எடுத்துக்கொள்ளுதல் வேண்டும் என்று சொல்வதுதான் section six of the Prohibition of Child Marriage Act two thousand six. சரி, இப்போ இது தொடர்புடைய பிரிவு பார்த்தீங்கன்னா எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா related provisions sixteen of Hindu Marriage Act nineteen fifty, அதிலும் வாய்டு வாய்டபிள் மேரேஜ் மூலம் பிறந்த குழந்தை கூட லெஜிட்டிமேட் சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி ஒன் சிக்ஸ்டீன் ஆஃப் பாரதிய சாட்சி அதிநியம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல, அதே மாதிரி இப்போ அதாவது ஏற்கனவே எவிடன்ஸ் ஆக்ட் எந்த பிரிவில் இருந்தது? ஒன் டுவெல்ல இருந்தது. என்ன சொல்லியிருப்பாங்க? டூ எயிட்டி டேஸ், அதாவது திருமணமாகி அந்த இருந்து டூ எயிட்டி டேஸில் குழந்தை பிறந்தா அது லெஜிட்டிமேட் சொல்லியிருப்பாங்க. இப்போ டிஎன்ஏ பிரிவிலே that is different. எனவே படிக்கின்ற போது இவ்வாறாக ஒவ்வொன்றையும் என்ன பண்ணணும், அந்த படங்களை போட்டு எப்படி புரிந்து கொள்கின்ற மாதிரி நாம் படித்து விட்டோம் என்று சொன்னால், அதே மாதிரி தொடர்புடைய பிரிவுகளும் நாம் படிச்சோம்னா ஒரு ரெண்டு செக்ஷன் எக்ஸ்ட்ரா தெரியுது இல்லை அது. அதனால் எப்போ படிக்கின்ற போது ரிலேட்டிவ் ப்ரொவிஷன் ஒன்றை சேர்த்து படியுங்கள் என்று கூறி அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.